நடிகைகளை ரசிகர்கள் அழகு கவர்ச்சியிலே பார்க்க ஆசைப்படுறாங்கன்னு சிலர் பேசுறாங்க. அழகு கவர்ச்சியை மட்டும் வச்சு சினிமாவில ஜெயிச்சிட முடியாது. திறமை இருக்கணும். காதல் காட்சிகள்ல வந்து போறது மட்டும் நடிப்பு இல்லை. அதையும் தாண்டி தனித்தன்மையான நடிப்பால ரசிகர்கள் மனசுல இடம் பிடிக்கிறவங்களால மட்டுமே திரையுலகத்துல நீடிச்சு இருக்க முடியும். நான் 10 வருஷங்களுக்கு மேல சினிமாவில இருக்கேன். திறமையான நடிகைன்னு பேர் வாங்கியிருக்கேன். நல்ல கதைகள் எனக்கு அமைஞ்சதாலதான் என்னோட திறமையை வெளிப்படுத்த முடிஞ்சது. பாராட்டு புகழ் கிடைக்கிறப்போ சில நடிகைகளுக்கு தலைக்கணம் வந்துடுது. அப்படிப்பட்டவங்க சில நாள்லயே ஓரம் கட்டப்பட்டுடுவாங்க. தினமும் காலையில படுக்கையிலிருந்து எழும்போது நான் யார், பணம், புகழெல்லாம் என்னன்னு எனக்குள்ளே நான் கேட்டுக்கிட்டு கொஞ்ச நேரம் தியான நிலையில இருப்பேன். அப்போ இது எல்லாம் நிரந்தரம் இல்லைங்கிற எண்ணம் எனக்குள்ள ஏற்படும். அதை உணர்ந்தாதான் படங்கள் வெற்றி பெற்று பாராட்டுகள் குவியும் போது தலைக்கணம் வராம இருக்கிறது. ஒவ்வொருவரும் நீங்க யாருங்கிறத உங்களுக்குள்ளே கேளுங்க. வாழ்க்கை என்னங்கிறது புரியும். இதுக்காக யாரிடமும் பயிற்சி எடுக்க தேவையில்லை. சினிமாவில போட்டி அதிகமாயிடுச்சு. இங்க திறமையான புதிய நடிகைகள் நிறைய பேர் தினமும் வந்துட்டு இருக்காங்க. திறமையை வளர்த்துக்கிறவங்க மட்டும்தான் தாக்கு பிடிச்சு நிக்கிறாங்கன்னு தமன்னா தெரிவிச்சிருக்காங்க.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.